என் தங்கப்பிள்ளையே, இன்று மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமையில் மாட்டுப் பொங்கலோடு சஷ்டி திதியும் சேர்ந்து வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்று சஷ்டி திதி வந்திருப்பதனால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் எதையுமே தயங்கிக் கொண்டு செய்யாதே. ஒரு முறை எந்த ஒரு விஷயமானாலும் முயற்சி செய்து பார்த்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்வாய். தோல்வியானால் இன்னமும் நிறைய கற்றுக்கொள்வாய். முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கையில் நீ உன்னால் முடியாது என்று நினைத்து எந்த ஒரு விஷயத்திற்காக பின்வாங்குகின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை உனக்கு பின்னால் நின்று இன்னொருவர் செய்து கொண்டு முன்னேறி சென்று விடுவார்கள் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்று என்று உன்னுடைய ஆழ் மனதிற்கு தோன்றுகின்றதோ அன்றிலிருந்தே நீ வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கத் தொடங்குவாய் என்பதனை மறந்து விடாதே. முயற்சி செய்துவிட்டு தோற்றால் தவறு கிடையாது. முயற்சி செய்யாமலேயே தோற்றால் உனக்கு அதனால் எந்த நல்ல பலனும் வாழ்க்கையில் கிடைக்கப் போவதும் கிடையாது என்பதனை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து மனதை காயப்படுத்தி கொள்வதை விட அனைத்துமே நமக்கான பாடம் என்று அதை அனுபவமாக நீ எடுத்துக்கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சிறப்பாகவே இருக்கும். என் பிள்ளை, எதையுமே பொறுத்து கொண்டு வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது மற்றவர்கள் பார்வைக்கு நீ நல்லவராக மட்டுமே தெரிவாய். எப்பொழுது அடுத்தவர்களினுடைய தவறை சுட்டி கேட்கின்றாயோ, அடுத்தவர்களின் தவறை நீ தவறு என்று எப்பொழுது சொல்ல முயற்சி செய்கின்றாயோ அப்பொழுதிலிருந்தே உன்னை கெட்டவராக மாற்றுவதற்கு அனைத்து முயற்சிகளும் அங்கே நடக்கத் தொடங்கும். அதற்கு பயந்து நீ எப்பொழுதுமே அடுத்தவர்களின் தவறுக்கு மட்டும் துணை போய் நின்று விடாதே. என் தங்கமே, விழுந்து விட்டோமே என்று நினைத்து நீ கண்ணீர் சிந்துவதை முதலில் நிறுத்திவிட்டு, நான் விழுந்தாலும் நிச்சயமாக என்னுடைய சுய முயற்சியினால் எழுந்து விட்டேன் என்று நினைத்து நீ புன்னகை செய்து கொண்டே இரு.
என் தங்கமே, நாளை நாளை என்று சொல்லிக் கொண்டிருக்காமல் இன்று இப்பொழுது கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நேரத்தையும் நீ சரியாக பயன்படுத்து. நிச்சயமாக அது உனக்கு மிக பெரிய பலன்களை நாளைய உன்னுடைய எதிர்காலத்திற்கு இன்றே கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உண்மையாகவே உன்னுடைய மனதிற்கு எந்தெந்த உறவுகளை எல்லாம் நேசிக்க வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அந்த உறவுகளை எல்லாம் நீ நேசிக்கத் தொடங்கிவிட்டால், அதுபோல உன் மீது யாரெல்லாம் உண்மையான அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் நீ நேசிக்கத் தொடங்கிவிட்டால், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வெறுத்து கொண்டிருக்கின்ற சில மனிதர்களை பற்றி நீ யோசிக்கவே மாட்டாய். என் தங்கமே, நிச்சயமாக காலம் எப்பொழுதும் உனக்கானதாக இருக்கும் என்று நீ தப்பு கணக்கு போடக்கூடாது. களம் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த களத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வேலையை நீ சரியாக முடிக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ அதில் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. அச்சம் என்ற ஒன்று வேரூன்றி உனக்குள் எழுந்து நிற்க தொடங்கிவிட்டால் மிச்சம் மீதி எல்லாமே உன் வாழ்க்கையில் அடியோடு சாய்ந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எதற்காகவும் பயப்படுவதை முதலில் நீ நிறுத்திவிடு. முயற்சி செய்தால்தானே நீ நினைத்ததை அடைய முடியும். உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு நீ தன்னம்பிக்கையோடு போராடி கொண்டே இரு. உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, இந்த நாள் விவசாயத்தின் தோழனாக, உழவனுக்கு தொண்டனாக, வீரத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். என் தங்கமே, நிச்சயமாக இந்த நாளில் அவைகளுக்கு நன்றியை சொல்லி மனிதனினுடைய உண்மையான அன்பினை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் வருகின்ற வளர்பிறை சஷ்டியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை முருகப்பெருமானிடம் இருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற நாளாக இருந்திருக்கின்றது. இந்த நாளையும் அப்படி நினைத்து என் குழந்தை அவரையும் நீ இன்று மனதார வணங்கு.
என் குழந்தை, நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கையின் பாதைகள் நம்மை அவ்வப்பொழுது எங்கோ கொண்டு செல்வது போல இருந்து விடுகின்றது. இதனால் இந்த வாழ்க்கையே வேண்டாமோ என்றெல்லாம் உன்னுடைய மனதிற்கு தோன்றுகின்றது. என் தங்கமே, அவை எல்லாவற்றையும் விடுத்து உன் வாழ்க்கை உன்னிடத்தில் இருப்பது அழகு, அதை நீ ரசிக்க பழகு என்று அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவமானங்கள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், தோல்வி, வருத்தங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இவை அனைத்தும் போக மீதம் உள்ளது இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை. இவை எல்லாவற்றையுமே ஏறக்குறைய நீ கடந்து வந்து விட்டாய். இனி இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை மட்டுமே நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கு பிடித்தது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு யார் பிடிக்குமோ அவர்களிடத்திலிருந்து மட்டுமே எதிர்பார்க்க வேண்டும். அன்பு மட்டும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் உனக்கு யாரை பிடிக்கின்றதோ அவர்களிடத்திலிருந்து மட்டுமே நீ எதிர்பார்த்து நில். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த காலம் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என்னை நம்பிய எந்த ஒரு குழந்தையையுமே உன் தாயானவள் நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஏமாற்றி பிழைப்பு நடத்துபவர்களை பார்த்து நீ வேதனைப்படாதே. அவர்களை பார்த்து நீ கொந்தளிக்காதே. ஏனென்றால் ஏமாற்றி பிழைக்கின்றவர்களுக்கு கடைசி வரை தெரிய போவதில்லை எது உண்மையான அன்பு, எது உண்மையான வாழ்க்கை என்று. என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விதமான அன்பிற்கும் பின்னால் ஏதேனும் ஒரு சுயநலம் இருக்கத்தான் செய்கின்றது. என் தங்கமே, சுயநலமே இல்லாத அன்பு என்று எதுவுமே இல்லை. என் தங்கமே, வாழ்க்கையில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் நீ பயந்து வாழ வேண்டிய தெய்வம் உன்னுடைய மனசாட்சி என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்ற யாரும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வியினை சந்திக்க மாட்டார்கள். என் தங்கமே, தேவை என்பது அவசியம். எனக்கு மட்டுமே தேவை என்று நினைப்பது சுயநலம். இன்னும் தேவை என்பது பேராசை.
எதுவும் தேவையில்லை, இருப்பது மட்டுமே போதும் என்று நினைத்து மற்றவர்களுக்கு கொடுக்க நினைப்பது மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானத்தோடு என் குழந்தை எப்பொழுதுமே நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நிகழ்ந்ததை ஒரு நாளும் மறுக்க முடியாது. நிகழ்ந்து கொண்டிருப்பதை தடுக்க முடியாது. நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் எல்லாவற்றையுமே உன்னால் கடந்து போக முடியும் என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் அதை கடந்து செல்ல முடியும் என்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை கடக்க வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.